தென்னாருடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி, பெரியவா சரணம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய அன்பர்களே, நாள்தோறும் புதிய விடியலில் மலர்கள் எல்லாம் மலர்ந்து மனம் வீசக்கூடிய இந்த இனிய தருணத்தில் எங்கு பார்த்தாலும் கோயில் மணியோசை, இல்லங்கள் தோறும் தூபதீப ஆராதனை. இந்த புலர்காலை பொழுதில் எல்லோரும் காஞ்சி மகான் தொடரில் வரக்கூடிய நாள்தோறும் நடக்கக்கூடிய இந்த செய்திகளை கேட்பதை தங்கள் வாழ்க்கையில் ஒரு வேள்வியாக, தவமாக, அன்றைய நிகழ்வுகளில் ஒன்றாக மாற்றி காட்டியிருக்கிறீர்கள் என்பது அத்தனை மகிழ்ச்சியை தருகின்றது. அனந்த கோடி நமஸ்காரங்கள். இந்த வெற்றி எங்களை சாராது, நேயர்களாகிய உங்களை, தொழில்நுட்ப கலைஞர்களை, இந்த கருத்துக்களை எல்லாம் எங்களுக்கு கண்டது, கேட்டது, பார்த்தது, படித்தது, இப்படி பயணம் செய்து குறிப்பெடுத்து பெரியவாளோடு இருந்தவர்களோடு சேகரித்து தருவதனுடைய நோக்கமே அடுத்த தலைமுறைக்கு தலைமுறை தாண்டி தலைமுறையாக புதிய தலைமுறைக்கும் பக்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், இளம் தலைமுறைக்கு. பெரியவா வீணை வாசிச்ச சம்பவத்தை சொல்ல போறேன். பெரியவா வேதம் வளர்த்தது தெரியும், தமிழ் அறிஞர்களோடு பேசியது தெரியும், பெரியவா கோசாலையை பராமரிக்க சொன்னது தெரியும், நெற்றியில விபூதி வச்சுக்க சொன்னது தெரியும், பெரியவா தான தர்மங்கள் செய்யுன்னு சொன்னது தெரியும், எளிமையா வாழ கத்துக்கோன்னு சொன்னது தெரியும், பிறருக்கு துன்பப்படுத்தாம வாழ்க்கையை நடத்துன்னு சொல்றது தெரியும், பிறருக்கு மனசாலையும் அழுக்காக நினைக்காதுன்னு தெரியும். பெரியவா வீணை வாசிச்சது ஆச்சரியமா இருக்கேங்கிறியா? போனோம், இதுக்காக நாங்கள் டிராவல் பண்ணி போனோம், அந்த இடத்த பார்த்தோம். மகாராஷ்டிரா மாநிலம் சதாராவில் முகாம் இருக்கா பெரியவா. பெரியவா முகாம்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த காலம் மாதிரி பெரிய விஞ்ஞான வளர்ச்சி, வசதி வாய்ப்பெல்லாம் கொஞ்சமா இல்லை, சுத்தமா கிடையாது. அவருக்கு அரச மரத்து நிழலு, கொளக்கரை, குடிசை, கைத்து கட்டு, இதுதான். 100 வயசுல 80 வயது நடந்து நடந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு தேய்ந்த ஒரு தவவேள்வி சித்தர், நடந்து நடந்தே பாரதத்தின் மண்ணை புண்ணியப்படுத்திய மனித புனிதர் ஜெகத்குரு. ஆந்திரால சதாரா முகாம் ஒரு அரச மரம், ரெண்டு பக்கமும் குச்சி இருக்கும், நடுவுல ஒரு ஸ்கிரீனு. என்ன பார்வையாளர்கள் வரும்போது ஸ்கிரீனை விளக்கிப்பா, மற்ற நேரம் அதுலேயே உள்ள உண்டு உறங்கி. உண்மையான சன்னியாசிக்கு என்னடா இலக்கணம்? நம்முடைய வேதம் சொல்றது, தர்மம் சொல்றது, உண்பதற்கு ஓடு, உடுத்துவதற்கு உடை, இருப்பதற்கு மரநிழல், இவற்றையெல்லாம் விட ஒற்றை வளையலை போல தனிமை. ஒற்றை வளையல்னு சொல்லி நம்மளே இவ்வளவு போட்டுன்னு இருக்கோம். தனிமை தான் சன்னியாசிக்கு பெருமை.
அப்படியே உட்கார்ந்துருக்கார். சென்னையிலேருந்து பெரிய ஒரு வீண வித்வான் நண்பர்களோடு புடை சூழ போறார் சதாரா முகாமுக்கு, மகாராஷ்டிராவுக்கு. பெரியவாளை பார்க்குறா, சாஷ்டாங்க நமஸ்காரம். பெரியவா பூஜை புனஸ்காரம்னா அனுஷ்டிக்க போறார். அங்கே எல்லாமே அவருக்கு அரச மரத்து நிழல் தான். பெரியவா உத்தரவு கொடுத்தா கொஞ்சம் வீணை வாசிக்கிற, பேஷா பேஷாங்கிறா பெரியவா. அப்படி வீணையை எடுத்தார். எல்லாருடைய உள்ளமும் அவர் பக்கமே சாயிற மாதிரி அடி பிரமாதமா வாசிச்சுட்டார் அந்த வீணை வித்வான். எல்லாம் முடிஞ்சது. கவர்ல எடுத்து செட்டப் பண்ண போனார் பெரியவா. அப்படியே ஒற்றை புன்முறுவல், அப்படியே தாமரை மலர்ற மாதிரி. ஏன்னா தாமரை மட்டும் நான் சொல்லக்கூடாது, மல்லிகை மலர்ந்த மாதிரி. ஏன்னா இப்ப எதை சொன்னாலும் ஒரு முத்திரை குத்திடுறாங்க நம்ம ஊர்ல. இலை துளிர்த்த மாதிரி, சூரியன் உதிர்த்த மாதிரி. இப்ப எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருந்திருக்குமே. பெரியவா சொன்னா, ஒரு நிமிஷம் அந்த வீணைய நான் வாசிக்கட்டுமான்னு கேட்டா. அங்க இருந்தது ஒரு 100 பேர். எல்லாரும் திகைச்சு போனா பெரியவா மெதுவா வீணையை வாங்கிண்டா, அப்படியே சுருதி சேர்த்தா, அப்படியே பிரமாதமா வாசிச்சுட்டு அந்த வீணை வித்வானை பார்த்து கேட்டார், சுருதி சரியா வாசிக்கிறேனா, சுருதி சரியா வாசிக்கிறேனா, சரியா இருந்ததான்னார். தப்பு பெரியவா, தப்பு பெரியவா, தப்பு பெரியவான்னு கன்னத்துல போட்டு கீழே விழுந்து தார தாரையா கண்ணீர் ஜலஞ்சலமா கொட்டுறது. இந்த வீணை வித்வானோட கூட வந்தவாளுக்கு ஒன்றும் புரியல. பிரமாதமா வீணை வாசிச்சார். எடுத்து செட்டப் பண்ணி எல்லாத்தையும் அந்த கவர்ல போட்டு மூடி வைக்கிறதுக்காக வீணையை ரெடி பண்ணார். ஏன்னா ஒரு கவர் மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கமும். அதெல்லாம் எடுத்து சொருக போகும்போது நான் வாசிக்கட்டுமான்னு பெரியவா வாசிச்சு திக்கு முக்காட வச்சார். எதுக்கு பெரியவாள்கிட்ட போய் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி கண்ணில் போட்டு ஜலஞ்சலமா அடறான்னு பார்த்தார். பெரியவா என்னை மன்னிச்சுக்கோங்க, பெரியவா என்னை மன்னிச்சுக்கோங்க, பெரியவா என்னை மன்னிச்சுக்கோங்க. சேமமாறு சேமமாறு, வித்யா கர்வம் கூடாது, வித்யா கர்வம் கூடாது, வித்யா கர்வம் கூடாது, சேமமாறு, நன்னா இருப்பேன்னு அட்சதை கல்கண்டு பிரசாதம் பழம் எல்லாம் கொடுத்தார். வர்ற வழியில நண்பர்கள்லாம் கேட்டார், என்ன நீனா போன நமஸ்காரம் பண்ண ஆசீர்வாதம் வாங்கின வாசிச்சுக்கிறேன்னு வாசிக்க சொன்னார், நீ அப்புறம் வாசிச்ச, ஏன் தப்பு, என்ன நடந்தது ஒன்றும் புரியலையே. அது வேற ஒன்றும் இல்லை, 10 தலை ராவணன் இருந்தால முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவம் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றல் வாரண பொருந்த மார்பு வரையனை எடுத்த தோள் நாரத முனிவர் கற்பனை எம்பட உடைத்த நாவு தாரணி மௌலி பத்து சங்கரம் கொடுத்த வாள் எல்லாம் பட்ட ராவண கைலாய மலையை தூக்குறதுக்காக அப்படி போன போது கையை இடுக்குல மாட்டின்றது.
அந்த கையை எடுக்கிறதுக்கு, சிவனை மகிழ்விக்கிறதுக்கு, மயக்கிறதுக்கு சாமகானத்தை வாசிச்சான். அந்த சாமகானத்தை நான் இன்னைக்கு வாசிச்சு பெரியவாளை மயக்கணும்னு நினைச்சேன். ஆரம்பிச்சும் போது சரியாதான் ஆரம்பிச்சேன், சுருதி பிசகி சரியா இல்லை. ஆனா யாருக்கு தெரிய போறதுன்னு வேற எதுவே வாசிச்சு முடிச்சேன். அதுக்கு தான் பெரியவா வீணையை வாங்கி சாமகானம் எப்படி வாசிக்கணும்னு வாசிச்சு காமிச்சு கலைமகளின் சொரூபமா எனக்கு ஞானத்தையும் கொடுத்து வித்யா கர்வம் கூடாதுன்னார். படைப்பாளிகளே, கலைஞர்களே, உங்களுக்கு ஞானம் இருக்கலாம், வித்யா கர்வம் இருக்கக்கூடாது. பெரியவா வழி. மீண்டும் நாளை சந்திப்போம்.